ராமனத்தி
ஓய்
பேரிட்டான் ஆரியனா. வளத்தாண்டா வைரவி தாண்டா, வளத்தாண்டா வைரவி தாண்டா, உறங்கா புலி எந்துறந்தாய் மலையாள கருப்பையாய் பேர் கொண்டாய் கீநாடு.
ஏய் ஹலோ
இருந்த மலையாளம் இருந்த மலையாளம் மாய கருப்பையா சண்டி கருப்பையா மண்டி கருப்பையாய் இனி இருந்தாய் கீநாடு.
ஹாய்
வந்த துறையே வந்த துறையே வணங்காமுடி வணக்காளி வல்லவெட்டு பொன்கருப்பு என் கோட்டை கருப்பையா மாமுண்டி கருப்பையா சந்தன கருப்பையா விளாவடி கருப்பையா சங்கரலிங்க மகாலிங்க கருப்பையா. இன்னைக்கு சாவக்கரிக்கு முள்ளோ சங்கரலிங்க மகாலிங்க கருப்பையா சாஞ்சமரவன கல்லுக்குள்ளோ. இன்னைக்கு கோழிக்கறிக்கு முள்ளோ கூத்தாடும் மாநாட்டு கருப்பா பேர் கொண்டாய் கீநாடு. கூப்பிட்டது கேட்கலையோ கருப்பா கேட்கலையோ கோமகனே பொங்காதி நீலே கருப்பா காதி நீலே.
கூப்பிட்டது கேட்கலையா கருப்பா கேட்கலையோ ஓ மகனே காதினில உந்தன் காதினில.
சத்தமிட்டு கேட்கலையோ என் ஜடையாண்டி காதி நீலே கருப்பங்காதி நீலே. கூப்பி
கூப்பிட்டது கேட்கலையா கருப்பா கேட்கலையா ஓ மகனே உன் காதினில கப்பா காதினில.
ஏ வெள்ள நல்ல ஏ குதிரை ஏறி ஏ வீச்சருவா ஏந்தி வாரான் கருப்ப ஏந்தி வாரான்.
கூப்பிட்டது கேட்கலையா கருப்பா கேட்கலையா ஓ மகனே உன் காதிக்குள்ள கருப்பா காதிக்குள்ள.
ஏ சந்தன ஏ பொட்டுக்காரன் சபரிமலை காவக்காரன் கருப்பங்காவக்காரன்.
கூப்பிட்டது கேட்கலையா கருப்பா கேட்கலையா கோ மகனே உன் காதினில கருப்பா காதினில.
ஏ மீச நல்ல ஏ முறுக்கழகும் மின்கோவ நடையழகும் கருப்ப நடையழகும்.
கூப்பிட்டது கேட்கலையா கருப்பா கேட்கலையா கோ மகனே உன் காதினில கருப்பா காதினில.
கருப்ப வாரா எங்க கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வாரான் கருப்பசாமி.
கருப்பவாரா எங்க கருப்பசாமி கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
அண்ணா வாரான் என்ன வாரான் கருப்பசாமி, அவன் ஆரவல்லி கொண்டு வரான் கருப்பசாமி.
ஏ அண்ணா வாரா இன்னா வாரான் கருப்பசாமி, ஏ ஆரவல்லி கொண்டு வாரான் கருப்பசாமி.
18 பாடி கொண்ட கருப்பசாமி, என் பகவானே ஆடி வரான் கருப்பசாமி.
18 படியான கருப்பசாமி, ஏ பகவானே ஆடி வரான் கருப்பசாமி.
ஆலமரம் சொன்னதியா கருப்பசாமி, உனக்கு அடையாளம் தலப்பாவான் கருப்பசாமி.
ஏ ஆலமரம் சன்னதியான் கருப்பசாமி, உனக்கு அடையாளம் தலப்பாவான் கருப்பசாமி.
அப்படி முட்டை மொழியலக கருப்பசாமி, அவன் முந்திரிக்கா மூக்கலக கருப்பசாமி.
ஏ முட்டை மூடி அழகன் கருப்பசாமி, முந்திரிக்கா பழத்தழகன் கருப்பசாமி.
காவலுக்கு கெட்டிக்காரன் கருப்பசாமி, அவன் கருப்பு மேனிக்காரன் அவன் கருப்பசாமி.
காவலுக்கு கெட்டிக்காரன் கருப்பசாமி, ஏ கருப்பமேனி கெட்டிக்காரன் கருப்பசாமி.
முத்தல்ல தாண்டி வரான் கருப்பசாமி, அவன் முத்தாட்டம் ராசா வரான் கருப்பசாமி. கருப்ப வரான்.
எங்க கருப்பசாமி, கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
என்ன தெரியலக கருப்பசாமி, உனக்கு ஏகாந்த சட்டைகளாம் கருப்பசாமி.
கருப்பவாரம் எங்க கருப்பசாமி, கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
கற்பூரம் ஆறு முன்னே கருப்பசாமி, அவன் கடவுளா நின்றுடுவான் கருப்பசாமி.
கருப்பவாரம் எங்க கருப்பசாமி, கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பசாமி, உனக்கு எடி பாம்பு சல்லடமா கருப்பசாமி.
கருப்பவாரம் எங்க கருப்பசாமி, கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
மாத்தி வைக்கும் கால்களுக்கு கருப்பசாமி, உனக்கு மாதுளம்பு சல்லடமா கருப்பசாமி.
கருப்பவாரம் எங்க கருப்பசாமி, கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
உனக்கு தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பசாமி, உனக்கு பிச்சு பூ சல்லடமா கருப்பசாமி.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பசாமி, உனக்கு பிட்டி போவு சல்லடமா கருப்பசாமி.
கருப்ப வாரா எங்க கருப்பசாமி,
கருப்பவாரம் எங்க கருப்பசாமி,
கருப்ப வாரா எங்க கருப்பசாமி.
கருப்பவாரம் எங்க கருப்பசாமி.
கார்மேகம் போல வாரான் கருப்பசாமி.
கருமேகம் போல வர கருப்பசாமி,
அண்ணா வாரா என்ன வாரா, ஆரவல்லி கொண்டு வாரா.
கருப்பசாமி, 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 கருப்பசாமி,
முக்குளிய தாண்டி வாரா, அதே முத்தாட்டம் ராசா வாரா. இலவந்தவளம் தாண்டி வாரா, எங்க கருப்பு ஆடி வாரா.
கருப்பசாமி, கருப்பசாமி,
சந்தனப்பு ஆடி வந்த அந்த சந்தனத்து காட்டுக்குள்ள சந்தன போட்டு வாரா தென்காசி சுடல வாரா அந்த ஸ்ரீவெள்ள பரிசுடல வாரா ஐயா தெப்ப குளமாட வாரா அந்த தரிசனங்கள் தந்து வாரா ஐயா தெப்ப குளமாட வாரா அந்த தரிசனமும் தந்துடுவான் அதை எடுத்து வச்சும் கால்களுக்கு அவன் ஏகாந்த சட்டைகளாம் மலை மேல நாள் இருக்க அந்த மலைக்கு கீழே கண்ணு இருக்க நீ எங்க இருந்தாலும் எல்லா காவல் நீயே உண்டு.
கருப்பசாமி. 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 ஆமாண்டா சாமி. கருப்பசாமி. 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 கருப்பசாமி.
எல்லா காவல் அடிப்பவனா உனக்கு ஏகாந்த சட்டைகளா காலல வேதனையில காத்தா பறந்து வரா அவன் முட்டல வேதனையில முட்டாட்டா ராசா வரா அரையல வேதனையில அந்த ஆண்டவனை நீந்தி வரா மரல வேதனையில மகராச ஆடி வரா கழுத்தல வேதனையில
கருப்பசாமி. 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 கருப்பசாமி.
குள மரம் வரா தலைக்கு மேல தண்ணியில அவன் தாண்டி தாண்டி ஆடி வரா கருப்ப வாரா எங்க கருப்பசாமி, கருப்ப வாரா எங்க கருப்பசாமி, கருப்ப வாரா எங்க கருப்பசாமி, கருப்ப வாரா எங்க கருப்பசாமி.
கருப்பசாமி. கருப்பசாமி. கருப்பசாமி.